இயர் ஸ்வீட் எடுத்துக்கோங்கப்பா, டக்கு டக்குன்னு எடுங்க.
தொறக்காமே எடுங்க. சோம்பு பிடிக்காதா? பொய் சொல்லாத, சாப்பிடுவல்ல. என்ன பிடிக்கும் உனக்கு?
சாப்பிடுவேன், ஆனா அவ்வளவு விரும்பி சாப்பிட மாட்டேன்.
அப்புறம் என்ன?
இதுதான் சாப்பிடுவேன் எல்லாரும்.
டேட் பத்திர குடு. டேட் பத்திர. ம் ம்.
கிடையாது, டேட் மட்டும் தான் பார்க்கணும். விடு. என்னடி ஒண்ணுமே இல்ல.
பாரு, தெரியல. குடுமா, ஒரு ரெண்டு சாப்பிடுங்க.
ஏய் கால் அப்போ காலை புடிச்சு குத்திட்டுங்கடி.
ஏய்,
நாகலட்சுமி டாம் வேட்டை செய்யும் ஸ்பாட்டடா. பாட்டிக்கு வடை செய்த கூடவே எனக்கு ஆறு வடை மட்டும் இப்பதான் சாப்பிடுறாங்க. பாட்டி பால் பாட்டி பால் பாயாசம் வடை not for Hanuman. அவரு பேரை சொல்லி நாங்க தான் எங்க வயித்துல அபிஷேகம் பண்ணிக்கிறோம். ஓகே ஓகே, எப்படி இருக்கீங்க நாகலட்சுமி சிஸ்டர் கேக்குறாங்க. பர்வீன் சிஸ்டர், பாபி அக்கா. ஏய் சிப்ஸ் கொண்டா. ஃபோர்ட்டி ஃபைவ்ங்க. வசா என்டர்டைன்மெண்ட் நேம் தான் சைலண்ட், பட் நான் வயலண்ட். நான் பேசுவேன் பேசுவேன் பேசிக்கிட்டே தான் இருப்பேன். நாகலட்சுமி சிவா வணக்கம் சொல்றாங்க. பர்வீன் சிஸ்டர், வாழு செல்லம் என்ன பண்றான்? ஐயோ என்ன பண்றாங்களா? ஏ வாயாடி, ஓ பாட்டுக்கு போறா. வசா ஸ்வீட் பாக்ஸ் ஸ்பாட்டட். கேடி சைலண்ட் பேசிக்கிட்டே இருக்கு ஸ்பாட்டட். பிளேயிங் போல. ஆமா பிளேயிங் என் காலை கடிச்சி. ஸ்வீட் தெரியல. மைசூர் பாக்கு இது. சாரி இல்ல ஓமப்பொடி. எஸ் I am சோம்பொடி. Yes I am all time talking spotted. இதுல உப்புமா இல்ல. என்டர்டைன்மெண்ட் என்னை தூக்கு. பர்வீன் சிஸ்டர் குடுங்க சிஸ்டர் சாப்பிடலாம் எடுத்துக்கோங்க. Suja singer is on live. Oh okay okay.
அவனும் எங்க
Upma இல்லையா? சைலண்ட் நாங்க பேசுற பேசுனா ஓடிக்குவீங்க. பர்வீன் சிஸ்டர் நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நாகலட்சுமி சிஸ்டர் கேக்குறாங்க. கேடி சிரிக்கிறார். நான் நாளாக நான் Nagalakshmi sister. Hi Nagalakshmi sister. ஓடிடுவான் போயா, ஓடிடுவேனா போயா. ஹாய் சிஸ்டர், நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர். இனிமே தான் சாப்பிடணும். நீ வந்து ஹண்ட்ரட் மேனா ஃப்ளைட்ல கூட போய் சாவடிச்சிருவேன். ஃப்ளைட்ல கொண்டு போய் சாவடிச்சிருவேன். பாபி சிஸ்டர் வணக்கம் சொல்றாங்க. பர்வீன், எந்த டிகிரி, எவ்வளோ சேலரி எக்ஸ்பெக்டேஷன் வசா ப்ரோ? பாலா வாங்க. ஒரு டிகிரியும் இல்ல அண்ணா. பாலகுமார் வணக்கம் சொல்றாங்க. நாகா, நான் லேஸ் சாப்பிட்றேன். யாருக்கெல்லாம் லேஸ் வேணும் எடுத்துக்கோங்க. என்டர்டைன்மெண்ட் என்னை கொல்லுறியா? சரி கொல்லுடா. நாகா சிஸ்டர் வணக்கம் சொல்றாங்க. என்ன ஒர்க்கு தெரியும் பசா ப்ரோ? பாலா, பாலா அவர் சேலத்துல இருக்காரு. சேலத்திலே ஒரு வேலை பார்த்து சொல்லுங்க. அண்ணா எனக்கு ஹோட்டல் ஒர்க்கு வேணும், பட் ஃபுட்டு ஹோட்டல் இல்லை. ஓ பசா சொன்னா ஃப்ளைட்ல யாரு? ஃப்ளைட்ல டாமும் ஜெரியும்.